ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற பதிவு பார்த்திங்கன்னா ஒரு கண்டினியூஸான பதிவுன்னு சொல்லலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பூஜை கபோர்ட் டீப் க்ளீனிங் வீடியோ போட்டிருந்தோம் இல்லைங்களா? அதுக்கு அடுத்தபடியாக மறுநாள் என்னுடைய பூஜைகளெல்லாம் வெள்ளிக்கிழமை எப்படி பண்ணினேன் அப்படிங்கிறது பற்றி தாங்க இன்றைக்கி ஒரு பதிவாக கொடுத்துருக்கேன். கூடவே நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு. நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை என்னோட ஷேர் பண்ணிங்கன்னா எனக்கு அது ஹெல்ப்பாகவும் மோட்டிவேஷனாகவும் இருக்கும். அதே மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் டீப் க்ளீனிங் வீடியோவுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. இனிமேலும் எனக்கு அதே சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சாமி படங்களுக்கு பொட்டு வைக்கிறதுக்கு தாங்க ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பவுலில் நல்லா நிறமாக சுத்தமாக வாசனையாக இருக்கிற மாதிரி சந்தனம் எடுத்துகிட்டு கூடவே கொஞ்சம் ஜவ்வாதுமும் அரகஜா புனுகு எது இருக்கோ அதையும் சேர்த்திட்டு பன்னீர் விட்டு நல்லா குழச்சி எடுத்துக்கலாங்க. நவராத்திரி வீடியோவில் வாராகியம்மனுக்கு பொட்டு வைக்கும்போது சொல்லியிருப்பேன், இந்த அரகஜா புனுகு வச்சுட்டு அதுக்கு மேலே வைங்கன்னு. அப்படி வைக்கும்போது இது மை மாதிரி இருக்கிறனால கொஞ்சம் நழுவுது, வைக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இது கூடவே நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா வாசனையாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி குழச்சி எடுத்துகிட்டு நம்ம சாமி படங்களுக்கெல்லாம் பொட்டு வைக்க ஆரம்பிச்சிடலாம். எனக்கு வந்து அன்றைக்கி அந்த வேலை செய்யும்போது ஒரு யோசனைங்க, சாமி படங்களுக்கெல்லாம் பொட்டு வச்சுட்டே ஒரு யோசனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, அங்கே நம்ம வீட்டில் இருக்கும்போது நம்ம நல்லா சாமி ரூம் இருந்தது, நல்லா வசதியாக சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். இங்கே வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு கபோர்டில் தான் வச்சு கும்பிடணும். கொஞ்சம் அதாவது பார்த்திங்கன்னா கோலம் போடுறதுக்கு கூட எனக்கு நிலைவாசலில் கொஞ்சம் வசதி இல்லை. அதனால் ஏதோ வீட்டுக்குள்ளார கோலம் போடுற மாதிரி சாமி கபோர்டு கீழேயே போட்டு சாமி கும்பிட்டுட்டு இருக்கேன். என்னென்னா நம்ம என்னதான் வசதியான சூழ்நிலையில் இருந்தாலும் எந்த நேரத்துலையும் அதுக்கு எதிர்மறையான ஒரு சூழ்நிலையில் நம்ம வரவேண்டிய நிலை இருக்கும். அப்படி வரும்போது நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வாழ பழகிக்கணும் அப்படிங்கிறது தாங்க நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் அதுலேயும் ஒரு நல்லது தாங்க. ஏன்னா அந்த பூஜை ரூமில் நம்ம அதிகப்படியாக கேட்டது என்ன, நல்ல பசங்களுக்கு நல்ல ஒரு படிப்பு வேணும், ஒரு மாற்றம் வேணும். எனக்கும் கூடயும் எங்கள் அம்மா அப்பா இல்லாமல் அந்த வீட்டில் இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. சரி, நமக்கும் ஒரு சேஞ்ச் வேணும், இதுதான் நம்ம அதிகப்படியாக கேட்டோம். அதை வந்து முருகப்பெருமான் நமக்கு கேட்டதை விட ரொம்ப நல்லதாக ஒரு சிறப்பாகவே எனக்கு செஞ்சு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி தாங்க நான் சொல்லுவேன். இதை நான் 100% சொல்லுவேன். அதே மாதிரி இனிமேலும் வந்து நம்ம கோரிக்கைகள் தீந்துருமானா கண்டிப்பாக கிடையாது. கண்டிப்பாக நம்மளுடைய தெய்வங்கள் நம்ம அதுக்கு உண்டான நியாயமான கோரிக்கைகளாக இருந்தால் நிறைவேற்றி கொடுப்பாங்கங்கிற நம்பிக்கையோடு உங்களோட வழிபாடுகளை பண்ணுங்கள். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை பௌர்ணமி பூஜை பண்ணணும்னு சொல்லி தான் நான் எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா நான் குபேரர் பூஜை மட்டும்தாங்க பண்ணினேன். அந்த அன்னைக்கு கொஞ்சம் வெளியே போக வேண்டி வந்துருச்சு. எனக்கு வேலை முடிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் வந்து நல்லா லென்த்தாக போனனால பூ மார்க்கெட்லாம் போயிட்டு வந்தனால நைட்டு வந்து குபேரருக்கு மட்டும்தாங்க பண்ணினேன். ஏன்னா குபேர பானை, அப்புறம் கிச்சனில் இருக்கிற உப்பு ஜாடி, சர்க்கரை இதெல்லாம் ஜாடியெல்லாம் நான் காலி பண்ணி வச்சுருந்தேன். பௌர்ணமிக்கு வந்து ஃபில் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டு எக்காரணத்தை கொண்டும் படுக்கக்கூடாது.
நம்ம சுத்தம் பண்ணலைனாலும் பரவாயில்லைங்க, ஆனால் சுத்தம் பண்ணி காலி பண்ணிட்டோன்னா நைட்டு படுக்கும்போது கொஞ்சமாவது அதில் போட்டு வச்சுட்டு தான் படுக்கணும், காலியாக வச்சுட்டு படுக்கக்கூடாது. அப்புறம் பார்த்திங்கன்னா திவ்யா சிஸ்டர் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு முறம் விளக்கு பற்றி நிறைய டைம் கேட்டிருந்தாங்கங்க. 2-3 வாட்டி கேட்டுட்டாங்க. அவங்களுக்கு வேண்டியே வந்து அதை பற்றியும் இன்றைக்கி சொல்லணும் அப்படின்னு நினைக்கும் போது என் கண்ணில் ஒரு விஷயம் பட்டுதுங்க இன்றைக்கி, அதையும் சொல்லணும் கூடவே அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமானுக்கு ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் மாற்றி விடலான்னு, இதெல்லாம் பழசு தான், அப்பப்போ மாற்றி மாற்றி வைப்பேன். சரி இங்கே வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி தான் மாற்றி விடுறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கழுவி வச்சுருந்தேன். அப்புறம் எல்லாம் நைட்டு ஃபில் பண்ணிவிட்டு நான் குபேரருக்கு பூஜை முடிக்கும்போது பார்த்திங்கன்னா மணி 11 பக்கம்லாம் ஆயிடுச்சு படுக்கிறதுக்கு. பூ மார்க்கெட் போய் டிங்குன்னு பூ வாங்கிட்டு வந்துடலாம், ஆனால் அதை கட்டுறதுக்குள்ளே ஒரு 2-3 மணி நேரம் நம்ம உட்காந்து கட்டணும். அது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஆனாலும் பூஜை முடித்து பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? ஆனால் நம்ம கும்பிடுற தெய்வங்கள் ஒரு நேர்மையாக உண்மையாக நம்ம கும்பிடும்போது கடவுளே நம்மளை தேடி வருங்கிறதையும் நான் உறுதியாக சொல்லுவேங்க. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா தர்மலிங்கேஸ்வரர் மலைக்கோவில் சிவன் கோவில் இருக்கிறது நிறையா பேருக்கு தெரியுங்க. அந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. நான் போக முடியலையேன்னு வருத்தப்பட்டேன். ஆனால் அந்த அன்னைக்கு பூ மார்க்கெட் போயிருந்தேன் இல்லைங்களா, அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சிவன் கோவில் இருக்குங்க. நான் நிறைய டைம் அந்த கோவில் பார்த்துருக்கேன். ஆனால் கவனித்து அந்த அன்னைக்கு தாங்க பார்த்தேன். அந்த சிவன் பார்த்தீங்கன்னா தர்மலிங்கேஸ்வரர் சிவன்னு போட்டிருந்தது. அங்கேயே வில்வம் வாங்கி போட்டு சிவனை நிம்மதியாக கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்து தான் குபேரருக்கு விளக்கேற்றுனேன். அதே மாதிரி விளக்கேற்றும் போதும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் ஒரு சில மந்திரங்கள், பாட்டுகள், ஸ்லோகமெல்லாம் சொல்லிகிட்டே ஏற்றுவாங்க. சிலர் வந்து விளக்கே விளக்கே திருவிளக்கேங்கிற விளக்கு பாட்டே சொல்லி ஏற்றலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா காயத்ரி மந்திரம் தாங்க சொல்லுவேன். இது பார்த்திங்கன்னா ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடியேங்க. அப்போ வந்து எனக்கு கல்யாணம் ஆன புதுசு தான். அந்த டைமில் வந்து என் சித்தி பொண்ணு எனக்கு சொல்லி கொடுத்தது, என்னை விட சின்ன பொண்ணு, அவள் எனக்கு சொல்லி கொடுத்தது. அது எனக்கு ரொம்ப மனசில் பதிஞ்சிருச்சுங்க. இப்போ வரைக்கும் விளக்கேற்றும் போது ஆட்டோமேட்டிக்காக அது சொல்லிடுவேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எலுமிச்சம்பழம் இதெல்லாம் வைக்கிறீங்க வேலுக்கு, விபூதி வைக்கும்போது எதையோ சிந்திச்சிட்டு இருக்காமல் ஒன்றும் வேல்மாறலோட ஒரு 4 வரிகள் சொல்லுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா முருகா முருகான்னு சொல்லி முருகனை சொல்லியே ஏற்றுங்க. நீங்கள் பாட்டுக்கு எதையோ சிந்திச்சுட்டு இந்த வேலைகள் செய்யக்கூடாது. அப்படியே கடகடன்னு க்ளீன் பண்ணிவிட்டு கோலம்லாம் போட்டு என்னுடைய பூஜை வேலைக்கு பூஜை கபோர்டை ரெடி பண்ணி சாமி கும்பிட ஆரம்பிச்சாச்சுங்க. நான் வந்து விளக்கேற்றும் போது பார்த்தீங்கன்னா ஓம் பூர் புவஸ்வக தட்ச விட்டோர் வருண்யம் பர்கோ தேவசிய தீமகி தியோயோல பிரசோதயாத் இப்படிங்கிற காயத்ரி மந்திரம் சொல்லி தாங்க ஏற்றுவேன். அதுவே பழகி போச்சு. ரொம்ப வருஷம் அது மனசில் ஓடுறனால விளக்கேற்றும் போது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். குபேர விளக்கு ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், குபேராய நமக குணநீதியே நமக, இந்த 2 வரி எல்லாருனாலையும் சொல்ல முடியும், ரொம்ப சுலபமாகவும் இருக்கும். குபேர காயத்ரி மந்திரம் இருக்குங்க. அது சொல்லின்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு விசேஷம் இருக்குது. அதை நான் ரீசெண்டாக தாங்க நோட் பண்ணேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா குபேர காயத்ரி மந்திரம் வந்து ஓம் யட்ச ராஜாய வித்மகே வைஸ்ரவணாய தீமகி தன்னு குபேர பிரசோதயாத் அப்படிங்கிறது குபேர காயத்ரி மந்திரம். இதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா, யட்சர்களின் தலைவனும் செல்வந்தர்களின் அதிபதியுமான குபேரனே, எங்கள் சிந்தனையை மேம்படுத்தி உனது திருவருள் எமக்கு கிடைக்கச் செய்வாயாக அப்படிங்கிறது அர்த்தம். ஆனால் இதில் எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நம்ம குபேரர்கிட்ட அதை கூட இதை கூடன்னு கேட்காம சிந்தனையை மேம்படுத்தி அப்படின்னு நம்ம கேட்குறோம். நம்ம சிந்தனைகளை மேம்படுத்தினாலே நம்மளுடைய வேலைகளை நம்ம கரெக்டாக செய்வோம் அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சுது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக நமக்கு நடக்கிற நல்ல விஷயங்களும் நடக்கும் இல்லைங்களா? அது மாதிரி அதே மாதிரி இதில் இன்னொரு சிறப்பான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, எச்சராஜாய வித்மகே அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பெருமாளுக்கும் சொல்லுவாங்கங்க. இது வந்து எனக்கு ரொம்ப வந்து ஒரு இதாக இருந்தது, நோட்டீஸ் பண்ணி பார்த்தேன். அதனால் வந்து இந்த மந்திரம் கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும். எல்லாராலையும் சொல்ல முடியலன்னாலும் குபேராய நமக குணநிதிய நமக அப்படின்னு சொல்லி நம்ம வியாழக்கிழமை தூங்கி எந்திரிக்கும் போது வடக்கு பார்த்த மாதிரி நின்று நம்ம கைகளை பார்த்து கூட இதை சொல்லலாங்க. இது நல்ல பலன் கொடுக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் நான் ரீசெண்டாக படித்தேங்க. ஒரு காலத்துலலாம் பெண்கள் தான் பூஜைகள் வழிபாடுகள்லாம் பண்ணுனாங்க. இடையில வந்து ஆண்கள் பார்த்திங்கன்னா பெண்கள் இந்த மாதிரி மந்திரங்கள்லாம் ஓதக்கூடாதுன்னு ஒடுக்கி வச்சுருந்தாங்களாமா. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் இயற்கையாகவே பலசாலிகள், அவங்க இதெல்லாம் படிக்கும்போது இன்னமும் பலசாலிகள் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லி ஆண்கள் பயந்ததால் இந்த மாதிரி ஒரு தடைகள் பண்ணி வச்சுருந்தாங்கன்னு படித்தேன். அதை பார்த்ததும் எனக்கு சிரிக்கிறதா சிந்திக்கிறதாங்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் பெண்களுக்கு எவ்வளோ ஒரு பவர் இருக்குது அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி வீடியோவில் ஏதாவது யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு இருக்கும்னு நான் நம்புகிறேன். இருந்ததுன்னா நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சதை என் கூட ஷேர் பண்ணுங்கள், அது எனக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். அதே மாதிரி வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் கொஞ்சம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், அது எனக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். என்னோடய பூஜைகள்லாம் இவ்வளவு தாங்க. நல்லா சாம்பிராணி தூபம்லாம் போட்டு வீடு முழுக்க காமிச்சிட்டு என் பூஜையை முடிச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.